Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பிறந்த குழந்தைய ஏன் வெயிலில் காட்டுறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். காலைல வெயிலில் விட்டமின் டி இருக்குது. இது குழந்தையோட தோலுக்கு மிகவும் நல்லது. இயற்கையாக பிறந்த ஓரிரு நாட்கள் ஆன குழந்தைகளுக்கு ஏற்படுற மஞ்சக்காமலையை காலையில் இருக்கிற இளம் வெயிலில் சற்று நேரம் சூரிய ஒளி படும்படி குழந்தைய வச்சுருக்க வேணும். இதனால் குழந்தையோட கண்கள் முழுமையாக திறக்கும். அதோட விட்டமின் டி சத்தும் குழந்தைக்கு கிடைக்கும். குழந்தையோட உடலை சுத்தமாக மூடுற மாதிரி இறுக்கமான உடைகளை தவிர்க்கணும். அப்புறம் காற்றோட்டமான பருத்தி உடைகள் தான் இதுக்கு சிறந்தது. காலையில் 7 மணி முதல் 9 மணி வரை புற ஊதா கதிர்கள் இல்லாத சூரிய உள்ள குழந்தையை காட்டுறது ரொம்பவே நல்லது. இதில் விட்டமின் டி சத்து அதிகமாக குழந்தைகளுக்கு கிடைக்கும். குழந்தை பிறந்ததுலேருந்து 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் தவிர வேறு எந்த உணவுமே கொடுக்கக்கூடாது. பலர் குழந்தை பிறந்ததுமே சர்க்கரை தண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு தவறான பழக்கம். இதனால் கலோரி அதிகமாக குழந்தைக்கு வரும், இன்ஃபெக்ஷனும் வரும். உங்கள் குழந்தைக்கு மலம் கழிக்கிறதுல சிரமமாக இருந்தால் சைக்கிள் ஓட்டுற மாதிரி அவங்க காலை அசைக்கணும். குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு எந்த தடையுமே இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கொஞ்ச காலத்துக்கு நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போக வேணாம் அப்படின்னு டாக்டரே சொல்லுவாங்க. பொதுவாக குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக தான் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். குறை மாசத்துல பிறந்த குழந்தைகளுக்கு சில உறுப்புகள் வளரும் சமயத்தில் நீங்கள் வெளியில் கூட்டி செல்வதை தவிர்க்கணும். குழந்தைய வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சரியான ட்ரெஸ் நீங்கள் போட்டு விட்டுருக்கீங்களா அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.